குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் அட்டாங்க யோகம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். அட்டாங்க யோகம் அப்படின்னா இறைவனை அடைவதற்கு உரிய நெறிகளான இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்ற எட்டு உறுப்புகளை கொண்டது. பாடல் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது. பிராணாயாம முறைப்படி யோகம் செய்தல். உரைத்தன வர்க்கரி ஒன்று மூடிய நிறைத்த இராசி நிறைமுறை எண்ணி பிறைச்சதம் எட்டும் பேசியே நந்தி நிறைத்த இயம நியமம் செய்தானே. வர்க்கரி அப்படின்னா கடிவாளம் இடப்பட்ட குதிரை, கட்டுப்படுத்தப்பட்ட உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லலாம். ராசி அப்படின்னா பனிரெண்டு என்ற எண்ணை குறித்து சொல்லப்பட்டிருக்குங்க. பன்னிரெண்டு ஆணை அப்படின்னா பனிரெண்டு விரற்கிடை ஓடும் உயிர்ப்பு. பிறைச்சதம் எட்டு அப்படின்னா அட்டாங்க யோகம். இயமம் அப்படின்னா தீது அகற்றல், நியமம் அப்படின்னா நன்று ஆற்றல். பல வகையாய் பேசப்பட்டு வந்த பிராணன் ஒன்று இழுக்க பெற்றும் அது பனிரெண்டு விரற்கடை கழுத்துக்கு கீழும் மேலும் இயங்குமாறும் எண்ணி அட்டாங்க யோகத்தை எடுத்து கூறி குருநாதன் முறையாக தீமையை போக்குவதற்கும் நன்மையை பற்றுவதற்கும் வழிவகையை செய்தனன். பாடல் ஐநூற்றி ஐம்பது. அட்டாங்க யோகத்துக்கு இன்றியமையாதவை. செய்த வியம நியமன் சமாதி சென்ற உய்ய பராசக்தி உத்தர பூர்வம் மெய்த்தக வச நியாசங்கள் முத்திரை எய்த உரை செய்தனன் இந்நிலைதானே. இயமம் அப்படின்னா தீது அகற்றல், அதாவது புலன் அடக்கம். நியமம் அப்படின்னா நன்று ஆற்றுதல், ஒழுக்க நெறியில் நிற்றல் அப்படின்னும் எடுத்துக்கலாம். சமாதி அப்படிங்கிறது தன்னை மறந்த நிலை. பராசக்தி உத்தர பூர்வம் எய்தல் அப்படின்னா ஆன்மாவின் இரு பக்கமும் பராசக்தி இருத்தல். பூர்வம் அப்படின்னா முதல், உத்தரம் அப்படின்னா பின்பு, கவசம் அப்படின்னா போர்வை, நியாசம் அப்படின்னா நெஞ்சு, தலை, குடுமி, கண், கை, கருவி என்ற உறுப்புகளை சிவனது உடைமை என எண்ணி தொடுதல். முத்திரை அப்படின்னா கை விரல்களால் பொருள் குறிக்கும் அடையாளங்கள். இந்நிலை அப்படின்னா இந்த முறைப்படி அப்படின்னு அர்த்தம். இயம நியம ஒழுக்கங்களில் நின்று சமாதி பொருந்தி உய்தி பெறவும் முன்னால் நின்று வழிகாட்டி பின்னின்று தாங்கிக் கொண்டிருக்கும் பராசக்தியின் துணையை அடையவும் கவச நியாசங்கள் முத்திரைகளை அறிந்து ஒழுகவுமான இம்முறையிலே இந்த யோகத்தை நான் கூறி செல்வேன். பாடல் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. சமாதி கூடியவர்க்கு பிறப்பு இல்லை, அந்நெறி இந்நெறி எண்ணாது அட்டாங்க தன்னெறி சென்று சமாதியிலே நின்மின் நன்னெறி செல்வார்க்கு ஞானத்தில் ஏகலாம் புல்நெறி ஆகத்தில் போக்கு இல்லை ஆகுமே. அந்நெறி அப்படின்னா எடுத்த பிறவியில் உடலையும் உயிரையும் அறிந்து பிறவாமை எய்துதல், இது நிவர்த்தி நெறி. இந்நெறி அப்படின்னா தானம் தவம் முதலியவற்றை செய்து போக போக்கியங்களுடன் வரும் நெறி, இது பிரவிருத்தி நெறி. ஆகம் அப்படின்னா உடல், பொன்னெறி அப்படின்னா பிறப்புக்கு வரும் நெறி அப்படின்னு அர்த்தம். இறைவனை அடைவதற்கு அது வழி இது வழி என்று எண்ணி தடுமாறாது அட்டாங்க யோக நெறியில் நின்று சமாதியை அடையுங்கள். அங்கனம் அந்த நெறியில் போய் பொருந்தியவர்க்கு ஞான யோகம் வாய்த்து சிவபேறு பெறலாம். அங்கனம் ஞானம் கைகூடாது போயினும் பிறவிக்கு வரும் நெறியில் வந்து ஓர் உடலில் பொருந்துவது இல்லை ஆகும். பாடல் ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு. யோகத்துக்கு உரிய எட்டு நெறிகள். இயம நியமமே எண்ணிலா வாதனம் நயமொரு பிராணாயாமம் பிரத்யாகாரம் சயமிகு தாரணை தியானம் சமாதி அயமொரு மட்டாங்கம் ஆவது மாமே. எண்ணிலா ஆதனம் அப்படின்னா அளவில்லாத ஆசனம், இருக்கைகள் அப்படின்னு சொல்லலாம். பிராணாயாமம் அப்படின்னா மூச்சை அடக்குதல், தாரணை அப்படின்னா தரித்தல், அயமுறும் அப்படின்னா நல்வினை பொருந்திய, அதாவது நல்வழிப்படுத்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இயமம் நியமம் பல வகைப்பட்ட ஆசனம், நன்மை உடைய பிராணாயாமம் பிரத்யாகாரம், வெற்றிமிக்க தாரணை தியானம் சமாதி என்பவை நல்வினையாளர்களுக்கு கிட்டும் எட்டு வகை உறுப்புகளை உடைய யோக நெறி ஆகும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் இயமம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோல சந்திக்கலாம். Thank you.